UzhavanMurasu செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு அமராவதி ஆற்றின் துணை ஆறான சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரளா தடுப்பணை கட்டுவதை கண்டித்து கேரள எல்லை முற்றுகை நடைபெற்றது. நீதிமன்ற தீர்ப்பையும் சட்டத்தையும் மீறி தடுப்பணை கட்டினால் தடுப்பணையை உடைப்போம் என விவசாயிகள் ஆவேசம். திருப்பூர் மாவட்டம் உடுமலையிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமராவதி அணை உள்ளது. இந்த அணையின் உயரம் 90 அடி, 4 TMC நீர் கொள்ளளவு கொண்டது. 1958ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட இந்த அணை மூலமாக திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் உள்ள சுமார் 55,000 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெற்று வருகிறது. மேலும் அமராவதி ஆற்றுப்படுகை மூலமாக 110 கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பல லட்சம் மக்கள் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்து வருகின்றனர். அமராவதி அணையின் முக்கிய நீர் ஆதாரங்களாக கேரள மாநிலம் சட்டமூணாறு பகுதியில் உள்ள பாம்பாறு, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உருவாகி அமராவதி அணையை வந்தடையும் தேனாறு, சிலந்தியாறு மற்றும் சின்னாறு ஆகியவை உள்ளன. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் கேரள மாநிலம் காந்தலூர் ஊராட்சிக்குட்பட்ட பட்டிசேரி என்னும் இடத்தில் பாம்பாற்றுக்கு வரும் நீரை மறித்து பட்டிசேரி அணை கட்டப்பட்டது. அதற்கு தமிழகத்தில் அனைத்து கட்சியினரும் கடும் ஆட்சேபனை தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் தாலுகா வட்டவடா கிராம ஊராட்சி எல்லைக்குட்பட்ட பெருகுடா என்னுமிடத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தற்போது கேரள அரசு தடுப்பணை கட்டி வருகிறது. இந்த அணை கட்டப்பட்டால் அமராவதி அணைக்கு வரும் நீரின் அளவு குறைந்து அணையை நம்பியிருக்கும் பொதுமக்களும் விவசாயிகளும் பாதிப்புக்கு ஆளாக நேரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தடுப்பணையின் அருகிலேயே மிகப்பெரிய அளவிலான கார்ப்பரேட் நிறுவனத்தின் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தயாரிப்பு ஆலை உள்ளது. அந்த ஆலையின் தேவைக்காக அமராவதிக்கு வரும் ஆற்றில் அணை கட்டப்பட்டு வருகிறது. இந்த தடுப்பணையை தாண்டி ஒரு சொட்டு நீர் கூட அமராவதி அணைக்கு வந்து சேராது. இது போன்ற கேரளாவின் செயல்பாடுகளால் அமராவதி பாசனம் விரைவில் பாலைவனம் ஆகிவிடும். கீழ் இறங்கு நீர் பாசன உரிமை பெற்ற தமிழ்நாடு அரசின் அனுமதி இல்லாமல் கேரள அரசு தடுப்பணை கட்டுவது சட்டவிரோதமாகும். மேலும் வனப்பகுதியில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறையிடம் எவ்வித அனுமதியும் பெறாமல் சட்டவிரோதமாக இந்த அணை கட்டப்பட்டு வருகிறது. கடந்த 2 நாட்களாக பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவையும் மீறி கட்டுமான பணிகளை கேரளா திமிர்த்தனத்துடன் செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று 26/5/2024 திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து மூணாறு செல்லும் வழியில் உள்ள சின்னாறு சோதனை சாவடியை முற்றுகையிடுவதற்காக 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசர் முருகசாமி அவர்களின் தலைமையில் திரண்டு சென்றபோது அமராவதி பிரிவு அருகே உள்ள சோதனை சாவடியில் காவல்துறையால் தடுக்கப்பட்டதால் விவசாயிகள் அங்கேயே சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டு குறிச்சிக்கோட்டையில் உள்ள திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். இன்றைய முற்றுகை போராட்டத்தில் அமராவதி பாசன சபை தலைவர்கள் RT மோகன்ஜோதி, சண்முகசுந்தரம், மரகத மையாசாமி, வெங்கடேஷ், புதுப்பை செந்தில், சாமிமுத்து, அரவக்குறிச்சி விவேக், மின்னாம்பள்ளி ராஜேந்திரன், துரைசாமி மற்றும் முன்னாள் பாசன சபை தலைவர்கள் முன்னிலை வகித்தனர்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தலைவர் ரா. சண்முகசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர் சு. முத்துவிஸ்வநாதன், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முகிலன், கீழ்பவானி பாசன பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சு. ரவி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் சி. நேதாஜி, கூட்டுறவு சங்க அணி மாநில பொதுச் செயலாளர் குடிமங்கலம் குப்புசாமி, வேளாண் தொழில் முனைவோர் மன்றத்தின் மாநில செயலாளர் ஐந்துணை வேலுச்சாமி, தென்னை விவசாயிகள் அணி மாநில செயலாளர் மந்தராசலம், இனாம் இயக்க ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி, இயற்கை விவசாயிகள் அணி மாநில செயலாளர் அலெக்ஸ் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். சங்கத்தின் திருப்பூர் தெற்கு மாவட்ட அவைத்தலைவர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஆகியோருடன் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குடிமங்கலம் செந்தில்குமார், மேற்கு மாவட்ட செயலாளர் ABT Mahalingam, Tiruppur கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் நவீன் பிரபு, திருப்பூர் தெற்கு மாவட்ட தென்னை உழவரணி செயலாளர் கேசவன், திருப்பூர் தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் வரதராஜ், உடுமலை ஒன்றிய செயலாளர் வாளவாடி விஜயசேகர், திருப்பூர் தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி செயலாளர் பூலவாடி செந்தில், பால் உழவர் அணி செயலாளர் அப்பிளியப்பட்டி செந்தில்குமார், திருப்பூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிடுகல்பட்டி லோகசிகாமணி, புதுப்பாளையம் அண்ணாதுரை, கரூர் மாவட்ட செயலாளர் தென்னிலை ராஜா, இளைஞரணி துணை செயலாளர்கள் அன்னூர் கோபால்சாமி, செஞ்சி ரமேஷ், காவேரிப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் ராணிப்பேட்டை தேவராஜ், காவிரி ஆறு பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் சுப்பிரமணியம் மற்றும் சங்கத்தின் மாநில, மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், சங்கத்தின் உறுப்பினர்கள், உழவர் போராளிகள், அமராவதி ஆயக்கட்டு விவசாயிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குடிமங்கலம் செந்தில்குமார் நன்றியுரையாற்ற போராட்டம் இனிதே நிறைவு பெற்றது.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தமிழக அரசை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தமிழக அரசை தடுத்து நிறுத்து. காவிரி ஆணைய தீர்ப்புக்கு விரோதமாக கட்டப்பட சிலந்தி ஆற்றின் குறுக்கால கட்டப்படும்.